ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னு சொல்லலாம். இந்த பக்கம் கதிர் தனா காதலிக்கிறது ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து ரகுராமுக்கு வந்து உண்மை தெரிகிற மாதிரி கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரம் பேர் கூட பார்க்க மாட்டேங்க. எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கதிருக்கு அவருங்க ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இங்கே பாருடா, நான் வந்து தனாவோட ஃப்ரெண்டை வந்து காதலிக்கிறேன், நாளைக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னோடனே, இப்போ பூங்கொடி வந்து தனாவோட ஃப்ரெண்ட் இருக்கால்ல, அவன் ஆமாம் அவள் வந்து உங்கள் வீட்டுக்கு தான் வரா, நீ எப்படியாவது தனா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி நீங்கள் ரெண்டு பேரும் தான் எனக்கு சேர்ந்து சாட்சி கையெழுத்து போட்டு கொடுத்து கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கதிர் வந்து சொல்கிறாங்க, என்னடா எல்லா விஷயங்களும் நீ முடிவு பண்ணிட்டு கடைசியாக கையெழுத்து போடுறதுக்கு மட்டும் என்னை கேட்குறியாடா, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்குறப்ப, டேய் சாரி மச்சான், தயவு செஞ்சு என்னை தப்பாக நினச்சிக்காத, எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபோனில் சொல்கிறேன். எங்கடா ஃபோனில் கிளம்புறேங்கிற? இல்லைடா மாலை தாலிலாம் ரெடி பண்ண வேண்டியது இருக்குடா, எனக்கு உன்னை விட்டால் வேறு யார் இருக்கா, எனக்காக நீ மட்டும்தானே செய்வ, நான் கேட்குற உன்கிட்ட கேட்குற கடைசி உதவியாக நினச்சிக்க அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக பேசினோன்னே, சரிடா நான் பார்த்துக்கிறேன், அதுக்காக வந்து நீ இப்படி வந்து அவசரப்படாத, கொஞ்சம் பொறுமையாக இரு, நான் வேணால் பேசி பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்குறப்ப, அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நீ முதல்ல பூங்கொடிக்கு வருவா அவகிட்ட பேசு அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பக்கம் தனா கிட்ட எப்படி போய் வந்து கதிர் வந்து பேசுகிறதுன்னு ஒரே கவலையோடு இருக்கப்ப கரெக்டாக பூங்கொடி வந்துடுறாங்க. இங்கே பாரு பூங்கொடி வா, ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பக்கம் கதிர் வந்து தயங்கி தயங்கி சொன்னாங்களா அவங்க ஃப்ரெண்டு சொன்னா சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனா கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆமாம் எதுக்கு வந்து நீ பூங்கொடி கிட்ட என்ன ஆச்சு என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப, இல்லை என் ஃப்ரெண்டு வந்து உன் ஃப்ரெண்டு இருக்கான்ல பூங்கொடியை வந்து காதலிக்கிறா அப்படின்னா, ஓ அப்படியா, சரி அவங்க நாளைக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ண போகிறாங்களாம், சரி பண்ண போகிறாங்க, ஏன் திடீர்னு அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை அதுக்கு நம்ம தான் சாட்சி கையெழுத்து போட்டு கொடுக்கணுமா, என்னது நீயும் நானுமா, வேண்டாம் யாருக்காவது வந்து தெரிஞ்சு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப, ப்ளீஸ் டி எனக்காக இந்த ஒரு விஷயம் கூட பண்ண மாட்டியா அப்படின்னு பூங்கொடி கேட்டோன்னே கதிரை பார்த்துட்டு சரி போனால் போது போட்டு விட்டுறலாம் அப்படின்னு கதிர் சொன்னோன்னே, சரி நாளைக்கு காலையில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறேன், நீ போ பத்திரமா போ அப்படின்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்துடுறோம் நானும் கதிரும் அப்படின்னு த தனா வாக்கு கொடுத்துட்டு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறமா இந்த பக்கம் தனா கரெக்டாக வந்து கிளம்பலான்ட்டு வந்து போகிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக பார்த்தா கதிர் வந்து நேரமாச்சு இன்னும் தனாவை காணுமே அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. பார்த்தா ரகுராம் அங்கே அந்த பக்கமாக வராங்க. வந்துட்டு என்னம்மா கிளம்பலையா அப்படின்னு சொல்கிறப்ப, இதோ கிளம்பிட்டேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்கேம்மா க ப்ராக்டிஸுக்கா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாப்பா வேறு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து புடவை கட்டிகிட்டு இருந்த தனா வந்து கரெக்டாக வந்து ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் மாட்டிக்கிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்பிட்டாங்க. இதை பார்த்தோன்னே வந்து கதிர் என்ன ஆச்சு தனா, நம்ம வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகணுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், நீ என்னடான்னா இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கியே, அப்போ நம்ம எப்படி அங்கே போய் கையெழுத்து போட்டு கல்யாணத்தை நடத்துறது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இங்கே பாரு என்ன விளாட்றியா, நான் இப்படியே எப்படி வந்து போக முடியும், அப்பா கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல முடியும், நல்லா யோசிச்சு பாரு அப்படின்னு சொன்னோன்னே, அப்பா கிட்ட இப்போதைக்கு ப்ராக்டிஸ் போகிறேன்னு போய் சொல்லிட்டு நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, நான் முதல்ல இப்போ வந்து கிளம்பி போகிறேன், நீ பின்னாடி வா அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா இங்கே கரெக்டாக பார்த்தா தனா வந்து அப்படியே வந்து புடவை மாற்றிக்கிறாங்க. வந்து கடைக்கு போயிட்டு புடவை மாற்றிட்டு இந்த பக்கமாக கதிர் கூட வந்து ஜோடியாக வந்து பைக்கில் வந்து இறங்குறாங்க. இறங்குனதுக்கப்புறம் இங்கே கரெக்டாக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வாசலில் நிற்கிறாங்க. நல்ல வேளை நீங்கள் வரலுவீங்களோ மாட்டீங்களோன்னு பயந்துட்டு இருந்தேன், ரொம்ப நன்றி மச்சான் அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும் வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக உள்ளே போகிறாங்க. போனதுக்கப்புறம் ஆஃபீஸர் கிட்டக்க வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி உங்களோட பேப்பர்லாம் கொடுங்க, உங்கள் பேர் என்ன என்ன ஏதுன்னு சொன்னப்போ யார் கையெழுத்து போட போகிறா அப்படின்னப்ப இவங்க ரெண்டு பேர் தான், நீங்கள் யார் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி சரி எப்போதும் வந்து நான் ஆதரவு தான் தருவேன், பேப்பரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அந்த சமயத்தில் தான் மகாலிங்கம் கரெக்டாக வந்து பார்த்துடுறாங்க கதிரையும் தனாவையும். பார்த்தோன்னா வந்து என்ன இது, இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்க அப்படின்னா எதுக்காக வந்து ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் வந்து பிரியிற மாதிரி சொல்லிவிட்டு நமக்கு தெரியாமல் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு வந்திருக்காங்களோ அப்படின்னு, அப்படி இருக்க வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இன்னொரு ஜோடிக்கு கல்யாணத்துக்கு வந்து பண்ணி வைக்க போகிறாங்க, கையெழுத்து போடுறதுக்காக வந்திருக்காங்கன்னு இந்த தகவலை வந்து கரெக்டாக மகாலிங்கம் வந்து ஃபோன் பண்ணி புவனேஸ்வரிகிட்ட சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே அருமையான யோசனை, நீ நல்ல விஷயத்தை தான் சொல்லியிருக்கீங்க, விடுங்க, இதை வந்து நான் ரகுராமுக்கு வந்து முடிவு கட்டுறேன், இதை இந்த வாய்ப்பை நான் விட்டுற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு கரெக்டாக வந்து இங்கே போகிறாங்க. போனப்போ வந்து அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க இருக்காங்களா, அந்த பொண்ணோட அப்பா பூங்கொடி அப்பாவுக்கு வந்து புவனேஸ்வரி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொல்லிடுறாங்க. ரகுராம் வந்து அவன் பொண்ணுக்கு ஒன்றுன்னு யோசிப்பான், ஆனால் மற்றவங்களுக்கு என்ன இப்படி தான் வந்து சொல்லுவான். அவன் பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக வந்து அழைச்சிட்டு போய் இருக்கா ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்காக, நீங்கள் மொதல் வேலையாக வந்து போய் வந்து ரகுராமை போய் என்னென்னு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ரகுராமை வந்து கோவத்தில் வந்து மாட்டி விட்றாங்க இந்த பக்கம் புவனேஸ்வரி. இது தெரிஞ்சு ரகுராம் கிட்ட போய் கேட்டோன்னா இந்த பக்கம் கோவத்தில் வந்து ரகுராம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கிளம்புற கிளம்பி வேக வேகமாக வண்டியில் வந்துட்டு இருக்கிறதோட பரபரப்பாக முடிச்சிருக்காங்க.